இந்த கேள்வி வந்து ஒருத்தங்க நல்ல நாலேஜ், ஆன்மீகம் புக்கு படிக்கிறாங்க, கோயில் போறாங்க, புனஸ்காரம் பண்றாங்க, நல்ல யாத்திரைகள் செல்கிறார்கள், தானம் தர்மம் எல்லாம் பண்றாங்க, ஆனா அடுத்தவர்களை மிகவும் குறை சொல்லி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நான் எப்படி எடுத்துக்கிறணும் அப்படின்னு கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பதில் வந்து ரொம்ப சிம்பிளா அவ சொல்லிட்டா, அவ்வளவு படிச்சா அவங்க எப்படி இருக்காங்கன்னா நம்ம எவ்வளவு மோசமா இருக்கோம், அதனால வந்து இன்னும் வந்து நம்ம ரொம்ப தூரம் போகணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க, அவங்களை தப்பா பார்க்காதீங்க ஒண்ணு. இரண்டாவதாக அவர் சொன்னது வந்து அது கண்ணனின் அனுமதியோடு அங்கே நடக்குது அந்த குற்றச்சாட்டுகள், அது நமக்கு இருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்துட்டு கடந்து போகணும். ஸோ அவங்கள போய் நீங்க குறைச்ச பார்க்காதீங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு சைக்காலஜியை பார்த்தா ரிலாக்ஸ் ஆகலாம்னு சொல்லிட்டாங்க. அதுவும் கரெக்ட் ஆன்சர் தான். மூணாவது என்னுடைய ஆன்சர் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். மூணாவது என்னுடைய ஆன்சர் தெளிவாக புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இது வந்து பவுண்ட் டு அக்கர், இதை வந்து பார்த்தா இல்லாம இருந்தாதான் பூர்ணமாக முடியும். அப்போ ஒருவன் தன்னை மேம்படுத்த, இப்ப வந்து ஒருத்தன் வந்து விருப்பு வெறுப்புகளோட, ஆசைகளோட, அகங்காரத்தோட, திமிர்களோட ஒருத்தன் இருந்துட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து கிளாஸுக்கு போறான், கொஞ்சம் தேடுறான், அப்படி முன்னேற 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 என்ன ஆகும் அப்படின்னா, இந்த முன்னேற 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 இது போய் ஒரு அகங்காரமா உட்காந்துக்கிறோம். அதுதான் அங்க ஒரு பிரச்சனை. அதாவது ரொம்ப சூட்சமா, அதாவது போன கிளாஸ்ல கூட நாங்க பார்த்தோம், இந்த காமக்ரோதர்கள் கொடூரமானவர்கள், ஈவு இறக்கம் அற்றவர்கள் அப்படின்னு சொல்லி கண்ணு சொல்லியிருப்பாங்க. ஏன் ஞானிகளே ஒரு வேளை தடி தடுமாறுகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி வந்து ஈகோ வந்து உட்காருதுன்னா, ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அது உள்ள வந்து உட்காந்துக்கிறோம், அதுவே வந்து மேல வந்து உட்காந்துக்கிறோம். எதற்காக நான் பண்றேனோ அதை யூஸ் பண்ணிக்கிறோம். அது ரொம்ப அதுக்குதான் வந்து இறக்கமற்றவன்னு சொல்றாங்க. எதிரியை வந்து இறக்கமற்றவன்னு சொல்லுவாங்க. ஏமாத்தி ஒரு சின்ன குழந்தையை ஏமாத்தி பாலியல் ரீதியா துன்புறுத்தினா அவனை இறக்கமற்றவன்னு சொல்லுவான். அந்த ஏமாத்தி கொடூரம் பண்ணுனா மட்டும்தான் அதை வந்து கொடூரம். எதிரிக்கு எதிரி சண்டை போட்டாங்கன்னா அது வெறி, வேகம், திமிரு அப்படின்னு தான் சொல்லுவேன் ஒழிய கொடூரம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நீ இறக்கம் இல்லாதவன் அப்படின்னு சொல்ல மாட்டான் எதிரியை கொல்லும் போது. அப்ப இரக்கம் இல்லாமல் அப்படின்னா ஏமாற்றி பண்ணும்போதுதான் இரக்கம் இல்லாமல். அப்ப இந்த விருப்பம் ரொம்ப தெளிவா இரக்கம் இல்லாம ஏமாத்திடுது. எப்படி ஏமாத்துது? எனக்கு தேவை ஈகோ, ஈகோ தெளிவா இருக்கும். எனக்கு தேவை ஈகோ. ஆமா நீ சுத்தமா இருக்கியா? ஆமா நீ சுத்தப்படுத்திக்கோ, அலோ பண்ணிடு ஃபர்ஸ்ட், ரைட், ஓகே. அவங்க ஈகோ வந்து எவ்வளவு ஈகோ பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவோம். ஈகோக்கு ஈகோ இல்லை, அதனாலதான் ஈகோ ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
அது ரொம்ப புரிஞ்சுக்கணும் சூட்சமா. ஏன்னா ஈகோ இருந்தா நான் அகங்காரம் இல்லாம ஒரு பிராக்டிஸ் பண்ணா அப்பயே அதை எதிர்த்திருக்கணும்ல. அப்ப ஃப்ரீயா விட்டுரும், பண்ணிக்கோராசா அப்படின்ட்டு. அப்ப ஈகோக்கு ஈகோ இல்லை, தெளிவா காத்திருக்கு புலி மாதிரி. இவன் பிராக்டிஸ் பண்ணுவான், சில ஆசைகளை விட்டுருவான், நான்வெஜ்ஜை விட்டுருவான், காலையில யோகா எந்திரிப்பான், புக்கை படிப்பான், கொஞ்சம் பியூரிஃபை ஆயிடுவான், சில விஷயங்களை தான தர்மம் பண்ணுவான். அப்ப தான் இருந்த அந்த கெட்ட குணங்கள் லைக் டிஸ்லைக்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க விட்டுரும். அது எடுக்க விட்டு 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 அப்படியே இவன் வந்து மேல வரும்போது அந்த ஈகோ என்ன பண்ண சூட்சமா இறக்கமே இல்லாம அது சாகாம ஏமாற்றி நான் வந்து நல்லவன், நான் உயர்ந்தவன், நான் பியூரிஃபை ஆனவன் அப்படின்னு அங்க போய் உக்காந்து பாக்குறவன் எல்லாம் குற்றம் பார்த்து. அப்ப ஈகோக்கு தெளிவா வந்து தீனி கிடைச்சிச்சாங்க. ஈகோ அவனை வந்து தொல்லை பண்ணணும், அடுத்தவனை கம்பேர் பண்ணணும், ஏறி நிக்கணும். இப்படி கம்பேர் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி என்கிட்ட சேலை இருந்தது, என்கிட்ட சேலை இருந்தது, என்கிட்ட வீடு இருந்தது, நகை இருந்ததுன்னு கம்பேர் பண்ணிட்டு இருந்தது. இப்ப நான் சுத்தமா நான் வந்து கம்பேர் பண்ணிட்டு போறேன், எனக்கு என்ன பிரச்சனை, நீ சுத்தமா தான் நான் போறேன், அதை வச்சு கம்பேர் பண்ணிக்கிறேன், ஏமாத்தி மேல போய் உட்காந்துக்கிறேன். இப்ப ரொம்ப தெளிவாக அந்த நாலேஜே வந்து ஈகோக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகிற மாதிரி. இப்ப பவர்ஃபுல்லான டூலை வந்து ஈகோ எடுத்துக்கிறது நாலேஜ், அங்கதான் பிரச்சனை. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொன்னேன் அப்படின்னா, நேற்று ஒன்றரை கிளாஸ் கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அர்ஜுனன்ட்ட வந்து கண்ணை வந்து மொதல் அத்தியாயம் சொல்றான். அவன் வந்து தன் குரு, தன்னுடைய குழந்தைகள், சாரி தன்னுடைய மாமன்மார்கள், குருமார்கள், தாத்தாக்கள் எல்லாம் உயிருக்கு உயிரா நேசித்தவர்கள் அங்க இருக்கும்போது அவர்களை கொல்லணுமேங்கும் போது பயங்கரமா எமோஷன் ஆகி நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், எனக்கு இந்த போரே வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு ஃபீல்ட்ல உட்காந்துருக்கும். அந்த ஃபீல்ட்ல உட்காரும் போது ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அருமையான நாலேஜ். நீ கொல்லணும்னு நினைக்கிற, நீ கொல்ல முடியாது, நீ கொல்பவனும் அல்ல, அவர் சாகுபவனும் அல்ல அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் உடல் அல்ல, அவர்கள் ஆத்மா. அது நீரினால் வெட்ட நினைக்க முடியாதது, வாளினால் வெட்ட முடியாதது, நெருப்பினால் சுட முடியாதது. இது வெறும் மாயை. எப்படி வந்து ஒரு சட்டையை கழித்து எழுத்துக் கொள்வது போல் ஜீவன் இந்த உடலை விட்டு வேற உடலை எழுத்து செல்ல போகின்றான். இது வந்து உன்னால் கொல்லவும் முடியாது, அவர் சாகவும் இல்லை அப்படின்ட்டு வேற லெவல்ல எக்ஸ்பிளனேஷன் ஃபர்ஸ்ட் அத்தியாயம் வந்து தான் கொடுக்குறான். கொடுத்த உடனே இங்கதான் வந்து நம்ம ஈகோ வந்து எவ்வளவு அலர்ட்டா இருக்கு அர்ஜுனனுக்கே இருக்கு. அர்ஜுனன் கேட்ட உடனே என்ன சொன்னான் தெரியுமா? அப்ப நீ ஏன் என்ன கொல்ல சொல்ற, ஆத்மாதான் எல்லாம் மாயை தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். நான் இதையே உங்ககிட்ட மாத்தி சொல்றேன். ஒருத்தன் வந்து ஒருத்தன் கையில கத்தியை கொடுத்து தாம் தனக்கு தான் உயிருக்கு உயிரா நேசித்த தன்னுடைய உயிருக்கு உயிரா நேசித்த தன்னுடைய பெண் குழந்தைய கொல்றா அப்படின்ட்டு போஸ்ட் பண்றான்.
தான் உயிர் உயிரா நேசித்த பெண் குழந்தைய கொல்றா அப்படின்ட்டு கத்தி எடுத்து போஸ்ட் பண்ணும்போது அவன் கதறுவான்ல, ஐயோ என் குழந்தைய வந்து நீங்க என்ன கொல்ல வைக்கிறீங்களே அப்படின்ட்டு பயங்கரமா கதறான். ஐயோ அப்படின்னு கதறிட்டு இருக்கும்போது அப்ப வந்து சொல்றான், லூசு, இது பிராங்குடா, நீ கொல்ற மாதிரி நடிடா, உன் பொண்ணு எப்படி ரியாக்ட் பண்றான்னு பாக்கண்டா, இது பிராங்குடா, நீ ஏன்டா லூசு மாதிரி நிஜமாவே கொல்ல போறேன்னு நினைக்கிற, உனக்கு அறிவில்லை அப்படின்னு சொன்னா அவன் என்ன சொல்லுவான், அப்படியாடா முதலே சொல்லியிருக்க வேண்டியதான்டா, சரிடா அப்படின்ட்டு கொல்வதற்கு தயாராயிருப்பான். ஆனா அர்ஜுனன் அப்படிதான் ஆயிருக்கணும். ஓ அப்படியா, ஓ அவர் சாக மாட்டாரா, ஓ இது வெறும் மாயை தானா, இப்படி அம்புன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனா அர்ஜுனன் என்ன சொன்னா, அதே நாலேஜ் அவன் ஏற்கனவே வச்சிருந்தாலும் ஒரு ஈகோ, நான் சண்டை போட மாட்டேன்ட்டு, அதே நாலேஜ அந்த ஈகோவுக்கு எடுத்துக்கிட்டான். அதுதான் மாயை தானே, நான் ஏன் சண்டை போடணும் அவன் சொன்னான். நான் சொல்லுவான்ல, அவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த நம்ம அவன் சாம்ராஜ் கிளாஸ் விருப்பம் இல்லாம சிகரெட் அடிக்கலாம்லன்னா அப்படின்னு கேள்வி கேட்டான். அதான் விருப்பம் இல்லாம சிகரெட் அடிக்கலாம்னா கேள்வி கேட்டான். நான் சொன்னேன், விருப்பம் இல்லாம அடிக்கலாம இருக்கலாம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு மண்டையில இருக்கா? விருப்பம் இல்லாம அடிக்கலாம், விருப்பம் இல்லாம அடிக்காமலும் இருக்கலாம். ரெண்டு தெரியுதா உன் கண்ணுக்குன்னா? ஒண்ணு மட்டும் தெரிஞ்சா ஏமாத்திட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஸோ அப்படிதான் அங்க வந்து அர்ஜுனன் வந்து தெளிவா வந்து அவனுடைய ஒரு அவன் சண்டை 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 போட மாட்டான் அப்படிங்கிற ஒரு ஈகோக்கு யார் இப்ப துணையா நிக்குது? நாலேஜே எடுத்துக்கிட்டாங்க. அப்ப நாலேஜ துணையா எடுத்துட்டு இருக்கிற ஈகோவை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா தெளிவா இருக்கு அந்த ஈகோ. அரைகுறை ஈகோ இருந்தா அடிச்சிடலாம், அது சின்ன பின்னமாயிட்டு இருக்கும். தெளிவான ஒரு ஈகோ இருந்துச்சுன்னா ஒண்ணு இது கூட புடுங்க முடியாது. ஸோ அப்படி போய் ஈகோ உட்காந்துருது. அப்போ இதுதான் நம்ம வந்து நாலேஜ் எடுக்க எடுக்க இருக்கிற பிரச்சனை, பெரிய பிரச்சனை. கிளாஸ் வர்றவங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். கிளாஸ் வர்ற நல்ல மிங்கிலானவன் கூட எல்லாம் குற்றம் குறை பார்க்க ஆரம்பிச்சிருவான். எதுக்கு எடுத்தாலும் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான், எதுக்கு எடுத்தாலும் வெறுக்க ஆரம்பிச்சிருவான். நான் படிக்கிறேன், நீ எல்லாம் மனுஷனா, நீ இப்படி இருக்கியா, எதுக்கு எடுத்தாலும் கிளாஸு, எதுக்கு எடுத்தாலும் இது சொல்லி உழப்பி குற்றம் குறை வெறுப்பு குரோதம்ல வந்து உக்காந்துக்கிறான். அப்படியே அவன் வந்து சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சிரிச்சு பொதுவா சிரிச்சு சந்தோஷமா இருந்தா எனக்கு பொறாம வரும். சரி நீ மட்டும் சந்தோஷமா இருக்க அப்படின்ட்டு ஒரு பொறாம வரும். பொறாம தெளிவா தெரியும். இந்த நாலேஜ் வந்த உடனே நீ சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தா லைக்ஸு, ஈகோ, இது கர்மா குருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறாமைய நாலேஜில் சாட்டிஸ்ஃபைட் ஆகி. அப்போ என்ன அர்த்தம்? அது எங்க பொறாமைன்னு தெரிஞ்சாதானே வெளியே எடுக்க முடியும். நம்மளால தான் நாலேஜில் இல்ல இருக்கேன்.
ஆமா பக்காவா இருக்கிறோம், அவன் மேல பரிதாபப்படுறோம் அப்படின்னு சொல்லி அந்த நாலேஜ் வந்து ஈஸியா வந்து அந்த வந்து நாலேஜோட பொறாமப்படுறது, நாலேஜோட ஈக்குவல் இருக்கிறது, நாலேஜோட லைக்ஸ் இருக்கு. அப்ப அது வந்து ரொம்ப வெரி டேஞ்சர் அதை எடுக்கிறதுனா. ஸோ அது இல்லாம யாரு பிளெஸ்ஸிங்ல இருக்கிறாங்களோ, யாரை வந்து குரு காப்பாத்துறாரோ அவர் கண்டிப்பா மேல போயிடலாம். ஒண்ணு, உடனே நீங்க ரொம்பலாம் இது பண்ண வேண்டாம். நீங்க நாலேஜுக்கு வந்துட்டாலே கண்ணனின் பார்வைக்கும் குருவின் பார்வைக்கும் நீங்கள் வந்து விட்டீர்கள். நீங்க வந்து அந்த இதுக்குள்ள வந்துட்டீங்க, அவனுடைய வட்டத்துக்குள்ள வந்துட்டீங்க. நீ என்னதான் ஏமாத்திக்கிட்டு இருந்தாலும் அவன் நாலு கொட்டு வச்சு அட்மாஸ்பியர் வந்து நம்ம ஈஸியா மோல்ட் பண்ணிடும். அதனால கவலைப்படாமல் நாலேஜில் இருங்க. புரிஞ்சதா?